மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். சிங்கள பௌத்த அரச மேலாதிக்கவாதம் தமிழரின் குடியுரிமையை மீறல், மொழி உரிமையை மீறல், நில உரிமையை மீறல் மற்றும் அவர்கள் மீதான காவல்துறை இராணுவ ஆதிக்கம் என வளர்ந்து நாசிசம் எனப்படும் இனப்படுகொலை ராட்சத இனவேதமாக பெரு வளர்ச்சியடைந்து கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு விதமாக இன்று முழு அளவிலான பரிணாமத்தை பெற்றுள்ளது. இனப்படுகொலையும் அதன் அடிப்படையிலான ஜனநாயக மீறல்களுமே இலங்கை அரசியலின் அச்சாணியாகவும் நடுநாயகமாகவும் அமைந்துள்ளது. முள்ளிவாய்க்கால் என்ற இடப்பெயர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து அரசியல் வரலாற்று அர்த்தத்தில் இனப்படுகொலை என்ற பொருட்பெயராய் மாறிவிட்டது. இலங்கை தீவின் ஜனநாயகம் என்பது பொய்யான வரலாற்றின் அடிப்படையிலான சிங்கள இன நாயகத்தினால் கருத்தமைப்பும் கட்டமைப்பும் செய்யப்பட்டு அதுவே நடைமுறையுமாக தற்பொழுது விளங்குகின்றது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை என்பது ஜனநாயகம் என்ற பெயரில் சிங்கள இனநாயகத்தால் கட்டமைக்க செய்யப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயக மீறலாகவும் முழு இலங்கை தீவிற்கு உரிய அரசியலமைப்பையும் ஜனநாயக விரோத அரசியலாகவும் வடிவமைக்கின்றது. இன்று இனப்படுகொலையானது வெற்றிவாதத்தால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றிவாதம் இலங்கை முழுவதுமே இராணுவமயப்படுத்துகின்றது. கூடவே தமிழின எதிர்ப்பு வெற்றிவாதத்தை மேற்கொண்ட சிங்கள பௌத்த அரச இராணுவவாதம் தமிழ் மக்களை ஈவிரக்கமின்றி ஒடுக்கும் மனப்பாங்கையும் நடைமுறைப்படுத்தியும் கொண்டிருக்கிறது. ஆதலால் இனப்படுகொலை கலாச்சாரத்திலிருந்து இராணுவ வெற்றிவாதம், சிங்கள இன நாயகம், மகாசங்க ஆசீர்வாதத்துடனான சிங்கள பௌத்த மக்களான என்பன இணைந்து வேரும் விழுதுவிட்டு பெருவிருட்சமாய் எழுந்து நிற்கின்றது. மகாசங்கம், இராணுவம், ஆட்சியாளர், காவல்துறை மற்றும் நீதித்துறை நிர்வாக கட்டமைப்பு, ராஜதந்திர நிர்வாக கட்டமைப்பு என்பன அனைத்தும் தனித்தனியே இணைந்தும் இன அழிப்பு கலாசாரத்தையும் நடைமுறையையும் கொண்ட செயல்பூர்வ அரசாட்சி அங்கங்களாகும். அரசியல் யாப்பு, சட்டம், நியாயம், பொதுமனம் என்பன எல்லாம் இவற்றுக்கு கீழ்ப்பட்டவையாகும். இனப்படுகொலையினால் இராணுவம் அடைந்த வெற்றி என்பது தொடர்ந்து தமிழ் மக்களை அழிப்பதற்கான ஒரு மடை திறப்பாகும். அது அரசியல், இராணுவம், நிர்வாகம், புலனாய்வு, அபிவிருத்தி, குடியேற்றம், சிங்கள மொழியாக்கம், சிங்கள பௌத்தமயமாக்கம் என்ற அனைத்து அங்கங்களுக்கூடவும் அங்கு அதாவது தங்கு தடையின்றி தமிழின அழிப்பை முன்னெடுக்க வழியமைத்துள்ளது. எனவே முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையானது தமிழின அழிப்பை முழு அளவிலான நிறைவேற்றி முடிப்பதற்கான ஒரு அனுமதி பத்திரமாகவே அமைந்துள்ளது. இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்குள் பத்தில் ஒன்றிற்கு குறைவான அளவிலான தமிழ் மக்கள் பின்னிணைக்கப்பட்டிருப்பதால் எப்போதும் இந்த பேரத்தை எல்லாட்டி எதிர்கொண்டபடியே தமிழ் மக்களின் விதி தலைவிதி சிதைகிறது.
இத்தகைய அரசியல் வரலாற்று மெய்மையும் எதிர்கால யதார்த்தத்தையும் கருத்தில் கொண்டே முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான தமிழ் அரசியல் நெறிப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இலங்கையின் தேசிய இனப்பிரச்சனையை உள்நாட்டு ரீதியில் நாடாளுமன்ற விவாதங்களின் மூலமாகவோ நீதிமன்ற வழிகாட்டுதல்களின் மூலமாகவோ சிங்கள தலைவர்களுடனான பேச்சுவார்த்தைகளின் மூலமாகவோ மற்றும் நல்லிணக்க ஒத்துழைப்புகள் மூலமாகவோ தீர்வு காண முடியாது என்பதை சுதந்திரத்துக்கு பின்னரான காலத்திலிருந்து இவற்றை வரையான இலங்கை நீண்ட அரசியல் வரலாறு நிரூபித்து நிற்கின்றது. உள்நாட்டில் Colombo ஐ விட்டகன்று இலங்கையின் எல்லை விட்டு கடந்து கடல் தாண்டி திம்பு, தாய்லாந்து, டோக்கியோ, ஒஸ்லோ என்ற பல நாடுகள் கடந்து, பிராந்தியம் கடந்து, கண்டம் கடந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம் முதல் சர்வதேச ஒப்பந்தங்களாக நீண்டு இன்று முழு அளவிலான சர்வதேச பரிணாமம் பெற்றுவிட்ட தமிழ் தேசிய இன பிரச்சனையை மீண்டும் Colombo க்கோ அல்லது இலங்கை நாடாளுமன்றம் என்ற சிறைக்குள்ளேயோ அடைத்து அடக்கி சுருக்கி தீர்வு கண்டிட முடியாது. முன்னர் அதாவது பொன்னான் அது முதல் சம்பந்தன் வரை தோல்வியடைந்துள்ள நாடாளுமன்ற விவாத அரசியல்வாதிகளோ சிங்கள அரசுடன் சிங்கள அரசாங்கத்துடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரை ஒட்டி உறவாடிய இணக்க அரசியலாகவோ அல்ல விட்டு கொடுப்புக்குள்ளானதாலாகவோ சமரசங்களாலோ ஓடுகாலி அரசியல்வாதிகளினாலோ தமிழர் அதாவது இன அழிப்புக்குள்ளானதை தடுத்து நிறுத்திவிட முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பிரதமர்கள் டி எஸ் சேனநாயக்க, டட்லி சேனநாயக்க, சேர்மோன் கொத்தலாவ ஆகியோரின் கீழ் ஜி ஜி பொன்னம்பலம் அமைச்சராக இருந்து இணக்க அரசியல் நடத்திய எட்டாண்டு காலமும் முதலாவது இணக்க அரசியல் காலகட்டமாக அமைந்தது. இக்காலகட்டத்துக்கு கண்ட பலன் சிங்கள குடியேற்றிகளால் கிழக்கு நிரப்பப்பட்டு கிழக்கு துரிதமாக சிங்களமயமாக்கலுக்குள்ளானது. மலையக மக்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் உத்தியபூர்வமாக ஆவணங்களற்ற நிலையில் சாதாரண நிர்வாக செயற்பாடுகளுக்கும் கதியற்று பெரும் வேதனைகளுக்கும் வலிகளுக்கும் உள்ளானதுடன் அவர்களை இந்தியாவிற்கு நாடு கடத்துவதற்கான நிர்வாக நடவடிக்கைகளையும் அரசு இயந்திரம் வெற்றிகரமாய் மேற்கொண்டு வந்தது. பிரதமர் லட்லி சேனநாயக்கவின் கீழ் தந்தை செல்வா தலைமையிலான தமிழரசு கட்சி அமைச்சர் பதவியேற்றதும் ஜி ஜி பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் உப சபாநாயகர் பதவி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொடக்கம் எழுபது வரை தேசிய அரசாங்கம் அமைத்து இணக்க அரசியல் நடத்தினர். இதனால கண்ட பலன் லட்லி செல்வா ஒப்பந்தம் கைவிடப்பட்டதமையும் பசுமை புரட்சி என்ற பெயரில் தமிழ் மண்ணில் சிங்கள குடியேற்றங்கள் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டமையே ஆகும். பேராசிரியர் ஏ ஜே வில்சன், நீலன் திருச்செல்வம் ஆகியோரின் அனுசரணையுடன் அமிர்தலிங்கம் சிவதம்பரம் அதாவது என்ற அந்த போர் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தொடக்கம் எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை வரையான இணக்க அரசியல் இதனால கண்ட பலன் மாயமான மாவட்ட அபிவிருத்தி சபை எரிந்து சாம்பலானது. கூடவே யாழ் பொது நூலகம் எரிந்து சாம்பலாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டு தமிழ் மண்ணில் இவற்றை இற்றை வரையான இராணுவ ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்துடன் கருப்பு ஜூலையோடு இணக்க அரசியல் எனும் தமிழ் தலைமைகளின் இத்தேனிலவு முடிவுக்கு வந்திருக்கின்றது. ஆயிர அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரை சிறிசேன அரசாங்கத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இணக்க அரசியல் அரங்கேறியது. இதனோட பலாபலன் வந்து அனைத்தும் இளவு காத்த கிளியாய் எதிர்மறையாய் போனமை அனைவரும் அறிந்ததே. முக்கியமாக இனப்படுகொலை களத்தில் நிறைவேறிய இராணுவ தலைமை தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல் எனும் அதி உயர் இராணுவ விருது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவுடன் வழங்கப்பட்டது. மேற்படி அனைத்து வகை இணக்க அரசியல்களுக்கும் ஏமாற்றுகளாகி தமிழின் அழிப்புக்கான ஏதுகளாக பயன்படுத்தப்பட்ட நிலையில் எதிரிகளுக்கு எதிரான இடையூறான நேரடி போராட்டமே ஒரே வழி. நெருக்கடி கொடுக்காமல் ஆட்சியாளர்களிடமிருந்து உரிமைகளை பெற முடியாது. உள்ளும் புறமும் மேற்கொள்ளக்கூடிய நேரடி போராட்ட வழிமுறைகளினாலும் சர்வதேச மட்டங்களிலான சரியான ராஜதந்திர வழிமுறைகளையும் மேற்கொள்வதன் மூலமே தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வு முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். அதாவது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தலைமைகள் எனப்படுவோர் தமது இயலாமைகளையும் ஓடுகாலி அரசியலையும் தோல்வியையும் தெளிவாக நிரூபித்து எதிரிக்கு துணை போவதனால் முடிந்தது. சிங்கள ஆட்சியாளர்கள் அவர்கள் அண்டிப்பிழைக்கும் சார்பு கட்சிகள் தமது தனிப்பட்ட சுயலாபத்துக்காக எதிரிகளுக்கு துணை போகும் தமிழ் தேசியம் பேசும் கட்சியினர் அனைவரும் எதிரியைச் சேர்ந்தவர்களே, எதிரணிகளைச் சேர்ந்தவர். ஆகவே மாற்று அரசியல் பேசும் சக்திகள் முதல்ல கூட்டாக ஒன்று திரள வேண்டும். இவர்கள் அனைவரும் ஆக குறைந்தபட்ச உடன்பாட்டின் கீழ் கூடிய பட்ச ஐக்கியமாக எதிரி எதிரிக்கு எதிராக பெரும் சக்தியாக உணர வேண்டும். எதிரியையும் எதிரியின் கூட்டாளிகளையும் எதிர்க்க வேண்டும் என்றால் மாற்று அரசியல் பேசும் சக்திகள் அனைவரும் முதல்ல ஒன்று சேர்ந்து ஒரு பலமான ஐக்கிய முன்னணியை உருவாக்க வேண்டும். அந்த முடிவினை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழர் தாயகத்தில் செயல்படுகின்ற பல வகைப்பட்ட தொண்ணூற்றி ஆறு சிவில் சமூக அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து நூற்றுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற சிவில் சமூக அமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழ் மக்கள் பொதுச்சபை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு களப்பயிற்சியாக ஆடுகளமாக பயன்படுத்தி தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசிகளை சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் செல்வதாகவும் தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கவும் தமிழ் தேசிய அடிக்கட்டுமானங்களை கட்டவும் ஏற்ற வகையில இந்த தேர்தலில் ஒரு பொதுஜன அதாவது ஒரு பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழ் மக்கள் பொதுச்சபை எனும் ஏழு தமிழ் தேசிய கட்சிகளாகிய இணைந்து ஒரு சமதரப்பினர் எனும் வகையில இரு தரப்பினரும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையின் மூலம் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த கட்டமைப்புல பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இறுதி அதாவது லட்சியம் என்பது தமிழ் மக்களின் இறுதி லட்சியம் வடக்கு கிழக்கு மையமாக கொண்ட தமிழர் தாயகத்தில் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி தீர்வு. எனவே தமிழ் அதாவது ஈழத்தமிழரின் தேசிய அபிலாசையை குறைந்தபட்சமாவது நிவர்த்தி செய்யும் உடன்படிக்கை கொள்ளை அதாவது உடன் உடனிக் கொள்கை.
போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றுக்கு எதிராக சர்வதேச நீதி விசாரணையையும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான சர்வதேச நீதி விசாரணையும் முன்னெடுக்க வேண்டும். தமிழர் தாயகத்தில சிங்கள குடியேற்றங்கள் மற்றும் பௌத்த மத ஆக்கிரமிப்புகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய கடல் வளம், நிலவளம், காட்டு வளம், மண் வளம், மூலவளம் என பாதுகாக்கப்பட்ட அவை பொருத்தமான அபிவிருத்திகள் வந்து செய்யப்பட வேண்டும். போராட்ட வழிமுறை என்று சொன்னா திம்பு பேச்சுவார்த்தையில தொடங்கி தாய்லாந்தின் பாங்காக், ஜப்பானின் டோக்கியோ, நோர்வேயில ஒஸ்லோ என இலங்கைக்கு வெளியே சர்வதேச பரிணாமம் பெற்ற இலங்கையின் இனப்பிரச்சனையை இனியும் வாதாட்டம் மற்றும் பேச்சுவார்த்தைகளினால் உள்நாட்டு ரீதியில தீர்க்க முடியாது. உள்நாட்டு ஜனநாயக ரீதியிலான பல்வேறு வகையான நேரடி போராட்டங்கள் மற்றும் அமைதி வழி கிளர்ச்சி நடவடிக்கைகள் என்பவற்றை முன்னெடுப்பதன் வாயிலாக சர்வதேச ரீதியான நீதிக்கான தீர்வு காண முடியும். செல்வா தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட திருமலை தீர்மானத்தின்படி முஸ்லிம் மக்களுக்கு ஒரு தனி சுயாட்சி அலகு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். இவை எல்லாற்றுக்குமான அரசியல் திடசித்தனையும் அறிவையும் ஆற்றலையும் செயற்திறனையும் கொண்டுள்ள தலைவர்களை எதிர்கால இந்த தேர்தலில் முன்னிறுத்த வேண்டும். இந்த பின்னணியில சிங்களவர்கள் கையில் எடுத்திருக்கும் தமிழின படுகொலை வெற்றிவாத கோட்பாட்டின் எதிர்ப்பக்கமாக தமிழின படுகொலைக்கு ரீதியான எதிரான நீதிவாதத்தை அதனோடு இணைந்த சர்வதேச நீதி விசாரணையை முன்னிறுத்த வேண்டும். சிங்கள ஜனநாயக திரட்சும் மக்கள் ஜனாதி அதாவது ஆணைக்கு பதிலாக தமிழ் தேசிய ஜனநாயக மக்கள் ஆணையை முன்னிறுத்த வேண்டும். இன அழிப்புக்கான அங்கீகாரத்தையும் அந்த இன அழிப்பை வெளிநாடுகள் தலையிடாது பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் இலங்கை அரசின் இறைமை என்பதற்குள்ள ஆட்சியாளர்கள் அடக்கப்படுகிறார்கள். தமிழர்களின் தலையான பொறுப்பு இது. அதாவது இதற்கு எதிராக தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைக்காக பொது வாக்கெடுப்பு என்ற தமிழ் மக்களின் தேசிய இன இறைமையை முன்னிறுத்த வேண்டும். அதாவது ஆட்சியாளர்கள் முன்னெடுக்கும் அரசு இறைமை என்பதற்கு பதிலாக தமிழ் மக்கள் தேசிய இறைமை என்ற நிலைப்பாட்டை முன்னிறுத்த வேண்டும். சில தமிழ் தலைமைகள் இனப்படுகொலைக்கு எதிரான நீதிவாதத்தை முன்வைப்பதற்கு பதிலாக அது துரதிருஷ்டவசமான இனப்படுகொலை அரசையும் ஆட்சியாளர்களையும் இராணுவத்தையும் காப்பாற்றும் பணியை சர்வதேச அரங்கிலும் உள்நாட்டிலும் மனப்பூர்வமாக முன்னெடுத்து பேரினவாத ஆட்சியாளர்களது சேவகர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் மாறியுள்ளது. இன்று இனவாத அரசாங்கத்துக்கு உள்நாட்டு சிங்கள பௌத்தர்களின் பேராதரவு, மகா சங்கங்களின் மேலான ஆதரவு, இராணுவத்தின் பரிபூரண ஆதரவு, கூடவே சிங்கள ஊடகங்களின் வெற்றிவாத ஆதரவு என்பன எல்லாம் இருக்கும் நிலையில் உள்நாட்டின் இவர்கள் மிக பலமானவர்களாக இருக்கின்றார்கள், பலமாக உள்ளார்கள். ஆனால் அவர்களுக்குள்ள ஒரே ஒரு சவால் இனப்படுகொலை மற்றும் இன பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாகவும் அதன் வழியே ஏற்படவல்ல சர்வதேச நெருக்கடிகள் தான் தற்போது மிகப்பெரிய சவாலாக அங்கு இருக்கின்றது. இப்படி பல்வேறுபட்ட நகர்வுகள் இருக்கின்றது. தமிழ் மக்களுடைய அரசியல் சார்ந்து, இந்த சுய நிர்ணயம் சார்ந்து, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சார்ந்து உண்மையில் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனதாக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஆதலால் இனவாதத்தோடு ஒத்தோடும் தமிழ் தலைமைகளையும் சிங்கள ஆட்சியாளர்களையும் எதிர்ப்புள்ளியில நிறுத்தி புறந்தள்ளிவிட்டு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வழிநடத்தல தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்தில கீழே ஓரணியில நின்று தமிழ் மக்களின் தேசிய ஆணையம் முதல்ல நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அதெல்லாம் இருக்க யார் இந்த முறை ஒன்பதாவது ஜனாதிபதி ஆகப் போகின்றார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு உண்மை நல்ச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.